இந்த கேள்வி ஒரு நம்முடைய சமூகத்திலே வீட்டிலே நடக்கக்கூடிய ஒரு சாதாரண நடைமுறையோடு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. எதுவாக இருந்தாலும் அதிலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதால் பலதரப்பட்ட கேள்வியை நாம் உள்வாங்கி விடை சொல்ல வேண்டி வருகிறது. என்னென்றால் கேள்வி கடும் நடிச்சு சாதாரணமாக எல்லா வீடுகளிலும் நடைபெறுகின்ற விடயம், அதாவது பகலில் சமைத்த சோறு ஏதோ காரணத்தால் அதிகமாகி மிஞ்சிவிட்டால் அதை பழைய சோறு உடம்புக்கு ஆகாது என்று சொல்லி விசேடமாக ஆண்களுக்கு கூடாது என்று அதை பாவிக்காமல் வீசி விடுகிறார்கள். வைத்திய ரீதியான காரணங்கள் இருந்தாலும் இது மனிதன் உண்ணுவதற்கு தகுதியான உணவுதான், நாறிப்போனதோ பழுதானதோ அல்ல. உடம்புக்கு கூடாது என்றாலும் உண்ணத்தகுமான உணவு என்பதால் வீசாமல் உண்ணலாமா, அல்லது உண்ணாமல் வீசினால் இது வீண் விரயமாகுமா? இஸ்லாத்தின் பார்வையில் பதிலளிக்கவும். சரியானே, இஸ்லாத்தில் இதுக்கு பதில் இருக்குதான், அதில் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அன்பிற்குரிய சகோதரர்களே, உண்ணத்தகாதது என்று வைத்திய ரீதியாக கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட விஷயம் என்றால் அதை உண்ணக்கூடாது, ஒரு விஷயம். அதே நேரம் பகலையில் சமைத்த சோறை இரவையில் இதை சாப்பிடக்கூடாது என்று அதை கொட்டி விடுவது என்பது பாவமாகும். என்ன மனசுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை வேறு வடிவில் இன்னொருவருக்கு கொடுக்கலாம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ் என்ன ஹதீஸ் என்றால், ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு மூன்று விடயங்களை தடை செய்கிறான். ஒன்று கீழ் வகால், அவர் இப்படி சொன்னார் இவர் இப்படி சொன்னார் என்று நம்ம ஒரு சபையில் இருந்துக்கு என்ன செய்யற பேசிக்கிருக்கிற, அவன் இப்படி சொன்னான் இவன் இப்படி சொன்னான் சும்மா வந்த போன கதைகளை எல்லாம் எடுத்து அரட்டை அடிச்சுக்கிருக்கிறது. இவ்வாறு கதைத்துக் கொண்டிருப்பதை ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். வீணான கதைகள், அட்ரஸ் இருக்காது, அதில் அறிவிப்பாளர் வரிசையை கேட்டால் இருக்காது, சஹியார் அறிவிப்பு, இவன் இப்படி சொன்னானுண்டோ இவன் இப்படி சொன்னானுண்டோ என்று வந்த போனதையெல்லாம் கதைத்துக் கொண்டிருப்பதை ரசூலுல்லாஹ் தடை செய்கிறார்கள். இப்ப நம்ம எல்லா டைம் அந்த பண்பு இருக்கு, அதை நம்மளை மாற்றிக்கொள்ளணும். ஒரு விஷயம். இரண்டாவது, வ மால், ஒரு சொத்தை வீண்விரயம் செய்வதை, அது தண்ணீராக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், சமைக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கட்டும், வீண்விரயம் செய்வதை ரசூலுல்லாஹ் தடை செய்கிறார்கள். அதனால் உங்களால் உண்ணுவதற்கு மனம் விருப்பம் இல்லையா, நீங்கள் சாப்பிட அவசியம் இல்லை. உதாரணமாக உடும்பு ரசூலுல்லாவிடம் பொறிச்சு கொண்டு வந்து முன்வைக்கப்பட்டது, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாவுடைய சஹாபாக்கள் சாப்பிட்டார்கள். ரசூலுல்லாஹ் சாப்பிடுவதற்கு கையை கொண்டு போன போது உடும்பரச் என்று சொல்லப்பட்டது, கையை எடுத்துக்கொண்டார்கள். இது ஹராமா என்று கேட்கப்பட்டது. இல்லை, என்ன மனசுக்கு அது என்ன பிடிக்கல.
சிலருக்கு அந்த சில உணவுகள் போனால் வொமிட் வர பார்க்கும். சிலர் கடல் மீனை மட்டும் திண்டு பழ இருப்பார்கள். ஆத்து மீனை கொண்டு போனால் அப்படியே வொமிட் வந்துடும். வேண்டாம், திண்டு பழகலை, அது ஒரு அருவருப்புமா, ஏதோ பாம்பை பூரா திங்கிறா போல அவர் எண்ணம். சரியானே? அப்ப அவங்கள தின்னு கண்டு வற்புறுத்த தேவையில்லை. அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லலை. உடும்பரைச்சி திங்கிற ஹராம ஹலால ஹலால், நல்லா டேஸ்டா சாப்பாக்கள் திண்டாங்க. அப்ப ஒருவருக்கு டேஸ்டா படுறது, இன்னொருக்கு டேஸ்டா படலை. டேஸ்டா படாத நீங்க தின்னுங்கண்டு வற்புறுத்த, அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்கான் திண்டா என்று சொல்லக்கூடாது. அவனை கஷ்டப்படுத்தப்படாது, அவனை மனசுக்கு விரும்பலை. அதற்காக அந்த பொருளை வீணாக்க கூடாது. அந்த பழஞ்சோறை நீங்கள் இன்னொருவருக்கு உண்ண கொடுங்கள், அல்லது அதனை ஏதோ ஒரு வழியில பிரயோசனப்படுத்துங்கள். இந்த காலத்தில் எத்தனை வகையில பிரயோசனப்படுத்தலாம், அது நான் சொல்ல தேவையில்லை, அது உம்மா மாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. சரிதானே? அந்த அடிப்படையில் சாப்பாட்டை வீண்விரயம் செய்யக்கூடாது. மருத்துவ ரீதியாக இது ஒரு குறிக்கப்பட்ட உணவு நாரி பைத்து அது திண்டால் ஆபத்து என்றால் அதை சாப்பிடக்கூடாதான். அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. பொதுவாக இந்த ஆண்கள் பழஞ்சோறு நான் திங்க மாட்டேன் என்று சொல்லி அதை கொட்டி விடுவதற்கான வழக்கத்தை ஏற்படுத்துவது, என்ற பிள்ளைகளையும் சாப்பிட விட மாட்டேன் என்று சொல்லி அதை வீட்டை விட்டு அகற்றுவதுங்கிறது வீண் விரயத்தில் சார்ந்துவிடும். அதை நாங்கள் செய்யக்கூடாது.